கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எஸ்றா மூன்றாவது அதிகாரம் அதன் இரண்டாவது வசனம். இஸ்ரவேலுடைய தேவனின் பலிபீடத்தை கட்டினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அங்கே பாபிலோனிலிருந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஜனங்கள் எருசலேமிலே வரும் பொழுது அங்கே எருசலேம் மற்ற எருசலேமை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் புறஜாதியார்கள் அல்லது தேவனை அறியாதவர்கள், தேவனுடைய நாமத்தை அமை தொழுது கொள்ள மறுத்தவர்கள் எல்லாரும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எருசலேம் ஆலயத்தை கட்டவும் ஜனங்களை ஆமே தேவனுக்கு நேராக திருப்பவும் அந்த பாபிலோனிலிருந்து வந்த ஜனங்கள் இங்கே பார்க்கும் பொழுது இந்த இங்கிருக்கிற எருசலேமில் இருக்கிற ஜனங்கள் மிகவும் ஆமே கொடியவர்களைப் போல தோற்றமளித்ததினாலே இந்த சிறையிருப்பிலிருந்து வந்ததான அந்த ஜனங்கள் அந்த ஜனங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். ஐயோ, ஒரு பெரிய திட்டத்திற்காக கர்த்தர் எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த சூழ்நிலையிலே அந்த மனிதர்களை பார்க்கும் பொழுது பயங்கரமான விகற்பமான அல்லது பயமுறுத்துகிற தோற்றத்திலே இருக்கிறார்கள் என்று சொல்லி தேவனுடைய திட்டமும் வேலையும் தடைபட்டு விடுமோ என்று பயப்படுகிறார்கள். அந்த பயத்து நடுவிலே புத்தியாய் ஒரு காரியத்தை செய்கிறார்கள். பயந்து போய் மற்ற மனித சகாயங்களையோ அரசாங்க சகாயங்களையோ தேடாதபடி பலிபீடத்தை கட்டி பலிகளை செலுத்தி கர்த்தரை தேட ஆரம்பிக்கிறார்கள். இந்த கர்த்தரை தேடினது நிமித்தம் அந்த மனிதர்களுடைய மனிதர்களால் உண்டாக்கப்படுகிற அல்ல மனிதர்களை குறித்ததான பயங்கள் நீங்கப்பட்டு தேவ சமூகத்திலே அவர்கள் ஆலயத்தை கட்டுவதற்குரிய அஸ்திவாரம் போடுவதை நாம் இங்கே காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் நாம் தேவ திட்டத்திற்காக தேவ சித்தம் செய்து நிறைவேற்றுவதற்காக தேவனாகிய கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். பல நேரங்களிலே இந்த உலக சூழ்நிலைகளை பார்க்கும்போது, நம்மை சுற்றிலும் இருக்கிற மனிதர்களை பார்க்கும் பொழுது, நம்முடைய உறவினர்களை பார்க்கும் பொழுது, நம்முடைய சரீர நிலைமைகளை பார்க்கும் பொழுது, நம்முடைய பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது நமக்கு பயத்தை பயம் உண்டாகத்தக்கதான ஒரு சூழ்நிலை அங்கே கடந்து வருகிறது. புத்தி என்ன? அந்த தேவ திட்டமும் நிறைவேற நம்மையும் தேவன் பயன்படுத்த புத்தியாய் செய்யப்படுகிற காரியம், அந்த பயத்தை நிமித்தம் பரிகாரங்களை தேடி அல்லது பரிகாரி பரிகாரிகளை தேடி உலக மனிதனிடத்திலிருந்து ஏதாகிலும் சகாயம் கிடைக்கும் என்று அதை நாம் நிற்காதபடி இந்த இஸ்ரவேலர்கள் செய்தது போல தேவனை தேட தேவக்கார் சமூகத்திலே நம்முடைய காரியங்களை சமர்ப்பித்து நம்மையும் தேவனுக்கு ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து கர்த்தரை தேடுவோம் என்றால், அந்த பயத்து நடுவில் கர்த்தரை தேடுவோம் என்றால், கர்த்தருடைய சமூகத்தில் நம்முடைய காரியங்களை சொல்லி ஜெபிப்போம் என்றால், கர்த்தர் நமக்காக அந்த பயத்தினின்று நம்மை விலக்கி விடுவிப்பார். தேவ சித்தமும் திட்டமும் நம்மூலமாய் வெற்றியாய் மகிமையாக நிறைவேறுகிறதாகவும் இருக்கும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், நான் பயப்படுகிற நாளில் கர்த்தாவே உம்மை நம்புவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி நம்மை விடுவிக்க வேண்டும் என்றால், நம்முடைய பயம் நிறைந்த வாழ்வு வரும் பொழுது பயத்தை ஆமீன் மாற்றிக்கொள்ளுவதற்கு உலக மனித சகாயங்களை தேடிக்கொள்ளாதபடி கர்த்தரிடமாய் நம்மை சமர்ப்பித்து கர்த்தருடைய உதவியை, கர்த்தருடைய சகாயத்தை, கர்த்தருடைய ஒத்தாசையை நாம் நாடுவோம் என்றால் பயத்திலிருந்து விடுபடுவோம். தேவ பாதைகளும் நமக்கு முன்பாக செவ்வையாக தோன்றி அவைகளை நிறைவேற்றி முடிப்போம். கர்த்தர் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்வில் உண்டாகிற எந்த காரியங்களை குறித்தாகலும் பயத்தினாலே நாம் தேவ சித்தத்தினின்றும் திட்டத்தினின்றும் விலகிச் செல்லாதபடி தேவனிடத்தில் சமர்ப்பித்த தேவ நன்மைகளை பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய கிருபையினாலே கர்த்தர் இந்த நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலேயும் நீர் தந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். பயம் நிறைந்த வாழ்க்கை எங்களை சூழும் பொழுது இந்த இஸ்ரவேலர்கள் செய்தது போல அந்நியர்களை தேட, மனித சகாயத்தை தேட துணியாதபடி தேவனுடைய இடத்திலே சேர்ந்து பலிபீடங்களை கட்டு பலி செலுத்தின பொழுது அந்த பயமும் நீங்கினது. ஆண்டவருடைய சித்தத்தின் பாதையும் ஆண்டவரை தோன்றி மகிமையாய் நிறைவேற்றப்பட்டது. தகப்பனே, நாங்களும் கர்த்தாவே அப்பா, பயம் நிறைந்த சூழ்நிலைகள் வரும் பொழுது கலங்கி தவித்து என்ன செய்வதென்று மனிதனுடைய காலில் போய் விழுந்து ஆண்டவரே மனித சகாயத்தை தேடி நிற்காதபடி கர்த்தரிடமாய் சகலவற்றை சமர்ப்பித்து எங்களையும் ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து தேவ நன்மைக்காக காத்திருக்க கிருபை தாரும். அப்பொழுது தேவரீர் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணி எங்கள் வாழ்க்கையில பயம் நிறைந்த வாழ்விலிருந்து விடுதலை தந்து கர்த்தருடைய சித்தமதையும் எங்கள் மூலமாய் நிறைவேற்றுவீர் என்பதை அறிந்து கொண்டோம். இந்த பாதையை தொடர கர்த்தர் கிருபை தாரும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.